Tamil தேசிய பசுமை இயக்க இயக்கத்தினுடைய தலைவர் திரு ஐங்கரநேசன் அண்ணனுடைய ஏற்பாட்டிலே தமிழ் தேசிய பேரவையினுடைய பங்காளி கட்சிகள் திரு தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்களை நாங்கள் சந்தித்தோம். தமிழ் தேசிய அரசியல் ஒரு மிகவும் ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கா அரசாங்கம் சர்வதேச மட்டத்திலே ஒரு மிகவும் தவறான ஒரு பிரச்சாரத்தை மிகவும் வெற்றிகரமாக முன்னெடுத்து கொண்டு இருக்கின்ற ஒரு காலகட்டம். தமிழ் தேச மக்கள் சரித்திரத்தில் முதற் தடவையாக ஒரு பேரினவாத கட்சி ஆணையை வழங்கியிருப்பதாகவும், அந்த வகையிலே தமிழ் தேசிய நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் கைவிட்டு விட்டதாகவும், தேசிய மக்கள் சக்தி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை நாடு பூராவும் பெற்றிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே தாங்கள் தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டை பிரதிப பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு கட்சியாகவும், தங்களுடைய தீர்வைத்தான் தமிழ் மக்களும் ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லி வருகின்ற ஒரு காலகட்டத்திலே அவர்கள் ஒரு புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதை பல தடவைகள் உத்தியோகபூர்வமாக சர்வதேச மட்டத்திலே நடைபெறுகின்ற சந்திப்புகளிலே அவர்கள் வலியுறுத்தியும் வருகிறார்கள். இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாக பேசுகின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தி தொடர்ச்சியாக தங்களிடம்தான் தமிழ் மக்கள் ஆணையை வழங்கியிருப்பதாகவும், அந்தின் பிரகாரம் தாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டில் இருந்து பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே தயாரிக்கப்பட்ட ஏக்கிய ராஜ அரசியலமைப்பை மையப்படுத்தின ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாகவும், அதனூடாக தமிழ் மக்களுடைய பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என்ற கருத்தையும் அவர்கள் தெளிவாக வலியுறுத்தி கொண்டு வருகிறார்கள். தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையிலே இந்தியாவுடைய தமிழ் ஈழத்தமிழர்கள் தொடர்பாக இந்தியாவுடைய நிலைப்பாடு மிகவும் முக்கியம். இன்றைக்கு தமிழருடைய இனப்பிரச்சினையை தீர்ப்பு தீர்ப்பதாக கூறி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா தலையிட்டு இலங்கை அரசோடு கைச்சாத்திட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தம் தமிழ் மக்களுடைய தீர்வு சம்பந்தமாக உத்தியோகபூர்வமாக ஸ்ரீலங்கா அரசை ஏற்றுக்கொள்ள வச்ச ஒரு நிலைப்பாடாக அமைந்துள்ளது. ஸ்ரீலங்கா அரசு ஒருதலைபட்சமாக நிறைவேற்றின பதிமூன்றாம் திருத்தம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினைக்கு தீர்வு என்ற வகையிலே வலியுறுத்தப்பட்ட விடயங்களை நிராகரிக்கப்படுகின்றது. தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை ஒற்றையாட்சிக்குள் கடந்த முப்பத்தி எட்டு வருஷமாக, இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட முப்பத்தி எட்டு வருஷமாக முடக்கப்பட்டு அதனூடாக தமிழ் மக்கள் எந்த விதமான பலனும் அடையாமல் இருக்கின்ற இந்த சூழலிலே இந்தியா இது சம்பந்தமாக ஒரு தவறான ஒரு நிலைப்பாட்டை வலியுறுத்தி வருவது எமக்கு மிக மிகுந்த ஒரு பலவீனத்தை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக இந்தியா இலங்கை ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அம்சங்களை இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே ஸ்ரீலங்கா அரசு இணங்கின விடயங்களை அமுல்படுத்தாமல் மாறாக ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை அமுல்படுத்த சொல்லி கேட்பது நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது மட்டுமல்ல, அதை தாண்டி தமிழ் மக்களுடைய அரசியல் நகர்த்த முடியாத ஒரு நிலைக்கு போய் சிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிலையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவனமாக இருந்தால் மத் இந்தியாவுடைய மத்திய அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றியே ஆக வேண்டும். ஒரு கட்டமைப்பு சார்ந்த இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற ஈழத்தமிழ் மக்கள் பயன்படுத்த வேணும். பயன்படுத்துவதாக இருந்தால் மத்திய அரசினுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டே ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் திரு தொல் திருமாவளவன் அவர்களை சந்தித்து நாங்கள் இந்த விடயங்களை அவரிடம் வந்து தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். எம்மை பொறுத்தவரையிலே அவர் இன்றைக்கு தமிழகத்திலே வந்து தமிழ் தமிழகத்துடைய ஆட்சியின் ஒரு பங்காளி, ஒரு முக்கியமான ஒரு தரப்பாக இருக்கிறார். திமுகவுடைய ஆட்சி தமிழ் ஈழத்தமிழர்களுடைய உரிமை சார்ந்த விடயத்திலே ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும் என்ற நோக்கத்தோடு இந்த சந்திப்பை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அவரிடம் நாங்கள் ஆழமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பாக இருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமை ஐ தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றோம். அதே போன்று இலங்கையில் இருக்கக்கூடிய சட்ட விடயங்கள் தொடர்பாகவும் வந்து நாங்கள் ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கின்றோம். அவரிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டது, தமிழகத்திலே இருக்கக்கூடிய இந்தியன் அரசு ஒரு ஈழத்தமிழர்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக ஒரு ஆணித்தரமான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதற்கு அவருடைய முழு பங்களிப்பும் அத்தியாவசியம். அவர் அதை புரிந்து கொண்டு செயல்பட வேணும் என்று நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். இன்றைக்கு உயிர்கள் இழக்காமல் இருந்தாலும் கூட எங்களுடைய இருப்பு, தமிழ் தேசத்துடைய இருப்பு அன்றாடம் இல்லாமல் போய் கொண்டிருக்கின்றது. முடிவுக்கு வந்ததுக்கு பிற்பாடு, எங்களுடைய ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு தமிழ் ஈழத்தமிழர்களுடைய நிலப்பாடு தொடர்பாக வந்து தமிழ் தமிழகத்துடைய அரசாங்கங்கள் வந்து அமைதி காத்திருப்பது எங்களுக்கு ஒரு மிகவும் பலவீனத்தை ஏற்படுத்தி தொடர்ந்தும் எங்களுடைய இன அழிப்புக்கு அது ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது தான் யதார்த்தம். ஆகவே இந்த நிலைமையை மாற்றியே ஆகணும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த சந்திப்பை மேற்கொண்டு நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். நம்மை பொறுத்தவரையிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்புகளையும் தமிழ் தேசிய பேரவை அணுகுவதற்கு முடிவெடுத்திருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்புகளும் ஈழத்தமிழர்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக ஒரு ஆக்கப்பூர்வமான தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறைமையின் அடிப்படையிலே ஒரு சமஷ்டி ஆட்சி முறையை வலியுறுத்தியே ஆக வேண்டும். அது மட்டும்தான் நமக்கு ஒரு தீர்வை வழங்கும் என்ற ஒரு நிலைப்பாட்டை அனைத்து தரப்புகளையும் கொண்டு வலியுறுத்துவதற்குரிய நடவடிக்கையினுடைய ஒரு கட்டமாக இந்தியான் சந்திப்பு மேற்கொள்ளப்பட்டது என்பதையும் நாங்கள் நம்முடைய மக்களுக்கும் அனைத்து தரப்புகளுக்கும் சொல்ல விரும்புகின்றோம்.